Welcome to Uma's samayal. நான் இன்றைக்கி பயத்தம் உருண்டை பண்ண போகிறேன். அதுக்கு இந்த கப்பால் 2 கப்பு பாசிப்பருப்பு எடுத்துட்டுருக்கேன். பயத்தம் பருப்பு 2 கப்பு போட்டுருக்கேன். இது நல்லா கோல்டு கலருக்கு ரோஸ்ட் ஆகணும். கருகாமல் சிம்மில் வச்சு நல்லா சவக்க வறுக்கணும். வறுத்துட்டு காமிக்கிறேன். இப்போ நல்லா செவந்தெடுத்து பாருங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். 4 ஏலக்காய் போடுறேன் இதுலேயே. வறுத்த பாசி பருப்பை மிக்சியில் நல்லா அரைச்சுட்டேன். ரொம்ப நைஸாக இருந்தாக்கா நாக்கில் இழுசிக்கும். லைட்டாக குறை குறைன்னு இருந்தால் போதும். இது நாட்டு சக்கரை. இதால் 2 பாசி பருப்பு போட்டேன், 1.5 நாட்டு சக்கரை போடுறேன். முக்கால் பாகம் இருந்தால் போதும். 1 டம்ளர் பாசி பருப்புக்கு 3/4 டம்ளர் வெள்ளை சக்கரை, நாட்டு சக்கரை. முக்கால் முக்காலும் 1.5. முந்திரி நெய்யில் முந்திரி வறுத்து போடுறேன். இந்த அளவு செவந்தா போதும். எடுத்து அந்த இதில் கொட்டிடலாம் பயத்தம்பருப்பு மாவில். நல்லா ஒன்று போல் கலந்து வச்சுருக்கேன். நாட்டு சக்கரை, பாசி பருப்பு, முந்திரியெலாம். இப்போ 2 குழிக்கரண்டி நெய்யை உருக்கியிருக்கேன். இதுக்கு எவ்வளோ வேணுமோ திட்டமாக விட்டுண்டு கலந்து பார்த்துட்டு பிடிக்கிற அளவுக்கு இருந்ததும் நிறுத்திக்கலாம். கொஞ்சம் சூடு இருக்கும்போது பிடிச்சா அப்போ தான் நல்லா பிடிக்க வரும். கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா பிடிக்கிறது கஷ்டம். சுவையான பயத்த உருண்டை ரெடி. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. உடச்சி காமிக்கிறேன்.